நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொபைலில் வந்து ஏதோ ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புது புது காணொலிகள் வீடியோகள் அப்லோட் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து சேரும். கரவொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி.
பூவே மல்லிகை பூவே எங்கே போறீங்க? மஞ்சள் சாமந்தி பூத்துச்சான்னு பார்க்க போறீங்க. சாமந்தி பூவே சாமந்தி பூவே எங்கே போறீங்க? வெள்ளை தாமரை பூத்துச்சான்னு பார்க்க போறீங்க. தாமரை பூவே தாமரை பூவே எங்கே போறீங்க? சிவப்பு ரோஜா பூத்துச்சான்னு பார்க்க போறீங்க. சிவப்பு ரோஜா பூத்துச்சான்னு பார்க்க போறீங்க. ரோஜா பூவே ரோஜா பூவே எங்கே போறீங்க? பூத்த பூவை பறிச்சு உனக்கு சூட்ட போறீங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது karavoli.tv. இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மொபைலில் வந்து ஏதோ ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிட்டு பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புது புது காணொலிகள் வீடியோகள் அப்லோட் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து சேரும். கரவொலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி.